எங்களால் ஏல என்ன செய்கிற, யார்கிட்ட போகிற, எங்கே போகிறேன்னு எங்களுக்கு தெரியா. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால், எங்களோட அக்கா எங்கே இருந்தாலும் எங்களுக்கு காசும் தேவையில்லை, பொருளும் தேவையில்லை, உண்டு அவைய மட்டும் இந்த இடத்துக்கு எடுப்பிச்சு தாங்க நீங்கள்.
2022ஆம் ஆண்டு பணிப்பெண்ணாக வெளிநாடு சென்ற Munaikkadu பகுதியைச் சேர்ந்த ராசலிங்கம் யசோமலர் என்பவர் கடந்த ஒரு வருடங்களாக எந்தவித தொடர்புகளும் இல்லாமல் இருப்பதாகவும் அவரை உரிய முறையில் மீட்டுத் தருமாறு அவரது குடும்பத்தினர் வேண்டுகோள் விடுக்கின்றனர்.
நான் அவைக்கு தங்கச்சி, அக்காட பேர் ஜசோமலர். அவள் வெளிநாட்டுக்கு சென்று எந்த விதமான தொடர்பும் இல்லை. ஒரு வருஷ காலமாக எங்களோட கதைச்சவ. அதுக்கு பிறகு 2023லேருந்து 12ஆம் மாதம் 25ஆம் தேதி தான் கடைசி கோல் எடுத்தவ. அதுக்கு பிறகு எந்த விதமான தொடர்பும் இல்லை. நாங்கள் ஏஜென்சி கோல் எடுத்தோம். ஏஜென்சியோட பேர் வந்து பாருக் சியாம். அந்த ஏஜென்சி மற்ற அந்த அதாவது நாவலடி ஏசன்ற பேர், இங்கே வீட்டை வந்தவர் பேர் வந்து மோமட் நிப்ராஜ். பிறகு கல்முனை ஏஜென்சியோட பேர் வந்து சுயந்தர். அவருக்கு கோல் எடுத்து ஒரே நாங்கள் கேட்டு அவ சொல்லுவ, எங்களுக்கு தெரியா, எங்களுக்கு தெரியா, அவ நாங்கள் அவைய நெல்லடத்துக்கு தான் அனுப்புனோம் நாங்கள், நீங்கள் ஏன் எங்கள்கிட்ட கேட்குறீங்க, நாங்கள் பெரிய ஏஜென்சிட்டியில் நாங்கள் கேட்குறோம், அவங்க இதுக்கு எந்த விதமான தொடர்பும் சொல்கிறாங்க இல்லை, எங்களுக்கு தெரியா, நீங்கள் போய் போகிற வேண்டிய இடத்த நீங்கள் போங்க, ஆனால் நாங்கள் அனுப்பலை என்று தான் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அவர் தான் அனுப்புனவர், அவர் தான் எங்களை விட்டே காரில் வந்து அவையை கூட்டி கொண்டு போனதும் அவர் தான். ஆனால் இப்போ கேட்டால் எங்களுக்கு தெரியான்னு சொல்கிறேன். இந்த சின்ன சின்ன பிள்ளையே இல்லை, 3 பிள்ளைகளையும் அவங்க சரியான கஷ்டம், சாப்பிடக்கூடயே இல்லை, அவரும் பெருசாக உழைக்க போகிறதில்ல. இந்த ஒரு கஷ்டத்துக்காக தான் வெளிநாட்டுக்கு போனவ. வெளிநாட்டுக்கு போனவ இவ்வளவு காலமாக கோலும் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இது என்ன அவக்கு என்ன நடந்தது, எங்கே இருக்காவு, என்ன செய்கிறாவுன்றது கூட எங்களுக்கு தெரியா. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்கடா, எங்களுக்கு சரியான கவலை கஷ்டமாக இருக்கு. இந்த அன்னைக்கு போட்டு பாருங்க, இதுதான்.
வருஷத்துக்கு அவ காசு போட இல்லை, பிள்ளைகளோட தெளிவு மருந்து கதைக்கிறதும் இல்லை. எங்கட பிள்ளைய எடுத்து தர மாதிரி கேட்டுக்கொள்கிறோம்.
எங்களோட அக்கா ஓமா நாட்டுக்கு வெளிநாடுக்கு போனவ. பிள்ளைகள கஷ்டத்தால் இங்கே குடும்பம் இது காசு இது அவர் உழைக்கிறதும் காணாவைக்கு, அதனால தான் அவள் வெளிநாடு போனவ. 2022 9ஆம் மாதம் 23ஆம் தேதி போனவ. போய் ரூமில் 2 மாதம் வேலை இல்லாமல் ரூமில் 2 மாதம் வச்சுட்டு இருந்தவங்க. சப்ளை மாதிரி தான் அவை அனுப்பினவங்க. அவள் 2 மாதம் ரூமில் இருந்தவ. பிறகு 11ஆம் மாதம் தான் வீட்டுக்கு போனவ. ஒரு வீட்டு அவள் வந்து கூட்டி எடுத்து போனவ வேலைக்கு. கூட்டி எடுத்து போனால் அங்கே அவள் கொண்டு போன போனையும் பறித்து வச்சுட்டாங்க. அதுலேருந்து அவைக்கு ஃபோன் கொடுக்கல. அவள் தான் ஒரு ரெண்டு ரெண்டு நாளையெல்லாம் ஃபோன் கொடுத்து வந்த. பிறகு ஒரு 5-6 நாளையால் 5 நாளைக்கு ஒருக்கா தான் ஃபோன் தொடர்பில் கதைக்க விட்டவ. சரியான கஷ்டம், சாப்பாடு கொடுக்குறல அவைக்கு.
எங்கேயும் போகலையே. அவைய வீட்டுக்குள்ளே போட்டு அடைச்சி போட்டு தான் அவங்க எல்லாரும் போகிறவங்க. அவ சாப்பாடு இல்லை ஒன்றும் இல்லாமல் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறவ. அவ சரியா கடும் ஆக்கலாம். அவங்க பிள்ளைகள் எல்லாமே ஏசுறதா அவங்ககிட்ட கோல் எடுத்து கோல் எடுத்து சொல்லுவா. காசி ஒரு 1 லட்சம் போட்டவ. 12ஆம் மாதத்துலேருந்து 2022 12ஆம் மாதத்துலேருந்து காசி போட்டவ. போட்டு 2023 12ஆம் மாதம் கடைசியாக காசி போட்டவ 25ஆம் தேதி. அதுக்கு பிறகு தொடரவும் இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த வருஷம் 2024 12ஆம் மாதம் 25ஆம் தேதி வந்தால் ஒரு வருஷம் அவள் காசு போட்டு கோளும் எடுக்காம விட்டு இந்த பிள்ளைகள கஷ்டத்தால அவள் வெளிநாடு போனவ. இல்லாட்டி அவள் போயிருக்கவே மாட்டா. அவர் உழைக்கிறதும் இங்கே காணாதாலாம் போனவ. ஏஜென்சி கூட்டி கொண்டு அனுப்பினவரும் காசி அவரும் காசி கொடுக்கையும் இல்லை. 3 பிள்ளைகளவை கஷ்டம் அம்மா தான் பார்க்குற. சரியான வறுமையாக இருக்கு இங்கே. அக்கா எப்படியாவது எடுத்து தாங்க எங்களுக்கு, அதான உங்கள்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம் நாங்கள். இல்லை பொடியனுக்கு 3 வயசு அவள் போக்குள்ள. அடுத்த பொடியனுக்கு அடுத்த பிள்ளைக்கு 13 வயசு. அதனால டிஎஸ் ஆஃபீஸாலையும் அறிவிக்காம தான் பயத்தில் போனவ. உள்ளால ஏச்சஞ்சி நாங்கள் காசெல்லாம் தாரம்னு சொல்லித்தான் அவையை கொண்டு போய் தானே மெல்ல கொண்டு ஏற்றினவங்க. இப்போ ஏச்சஞ்சி கோல் எடுத்து கேட்ட உடனே எங்களுக்கு தெரியும், அவையை பற்றி எங்களுக்கு தெரியும், பாஸ்போர்ட் நம்பர் இல்லாமல் நாங்கள் ஒன்றும் செய்யலான்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ஏச்சஞ்சி மாதிரி தான் இதில் ஏதோ செஞ்சிருக்காங்க. அவையை பொய்ய சொல்லி கள்ள பாஸ்போர்ட்டில் அனுப்பியிருக்காங்க. தயவு செய்து உங்களுக்கு கையெடுத்து கும்பிட்டு கேட்குறோம், அக்காவை எப்படியாவது எங்களுக்கு காசும் தேவையில்லை ஒன்றும் தேவையில்லை, அவை எப்படியாவது எடுத்து தாங்க. இந்த 3 பிள்ளைகளுக்காக வேண்டிய நான் அவையை எடுத்து தாங்க. எங்களுக்கு கதைக்காம சரியான கஷ்டமா இருக்கு பாவம். எங்களோட அக்கா மூத்த அக்காவை தான், அவை எப்படியாவது எடுத்து தாங்க நீங்க. அவ்வளவு தான் உங்கள்கிட்ட நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். செஞ்சு நாவலடி அத்தான் அந்த அவர் மாவடி முன்மாரில் நிறைய பொம்பளை அவ நிறைய பேர் ஆக்கள் அனுப்பியிருக்காராம். அதில் உண்டாதான் நான் இவ்வளவு காசு தருவேன், 3 லட்சம் 4 லட்சம் நான் காசு தருவேன், நல்ல இடத்துக்கு அனுப்புவேன் நான் அவை என்று சொல்லித்தான் பொய்ய சொல்லித்தான் அவையை அனுப்பினவர். இப்போ நாங்கள் ஏஜென்சி கோல் எடுத்து கேட்டோடனே நான் அங்கே நிற்க நெஞ்ச நிற்க பாஸ்போர்ட் நம்பர் இல்லாமல் ஒன்றும் செய்யலையே, நீங்கள் ஏன் பாஸ்போர்ட் நம்பர் எடுக்கிறேன் எங்கிட்ட கேட்காங்க. அவங்க ஒன்றுமே சொல்கிறாள். போனேன் ஓவில் ஓட்டு எங்கள் நம்பரை ப்ளாக் பண்ணி போட்டார். நாவல் அடின்னு சொன்னால் வாழைச்சேனிக்கு அங்கால அங்கே சந்தி ஓட்டமாடி அந்த திருவண்ணாமலை வெளிவிகார அமைச்சிக்கு போனாங்க. மட்டக்களப்பு வெளிநாட்டு பணியத்துக்கு அங்கே போனாங்க. அங்கே போன இடத்த பீரோ ஆஃபீஸுக்கு போனாங்க. அங்கே அப்படியான பேருடைய ஆள் இங்கே பதிவடலைன்னு சொல்கிறாங்க. கள்ள இதில் அனுப்பியிருக்காமன்னு சொல்கிறாங்க. எல்லா இடத்தையும் போன இடத்த பாஸ்போர்ட் நம்பர் இருந்தால் தான் நாங்கள் என்னண்டானே செய்யலாம், நீங்கள் பாஸ்போர்ட் நம்பர் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு தெரியும், அவர் தான் அத்தான் தான் கூட்டி கொண்டு எல்லாம் ஏற்றி விட்டவர். ஆனால் அவர் இப்போ சொல்கிறார், அவர் சொல்கிறாரு பாஸ்போர்ட் நம்பர் தேவையில்லை, உள்ளால எல்லாம் செஞ்சு அனுப்பியாச்சுண்டு ஏச்சஞ்சி மாதிரி சொல்லி சொன்னவங்க. அதை நான் கேட்டுட்டு வந்தேன் நான் அவர் சொல்கிறாரு.